தமிழகத்தினுடைய நிதிநிலை அறிக்கை சிறப்பாக எல்லா தரப்பு மக்களும் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு சிறப்பான நிதிநிலை அறிக்கையை மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு நிதியமைச்சர் அவர்கள் இன்று வாழ்த்து அளித்தார்கள் சட்டப்பேரவைக்கு நாளை பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று நம்முடைய மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் வேளாண் நிதிநிலை அறிக்கையை நாளைக்கு சட்டமன்றத்திலே தாக்கல் செய்தார்கள் வருகிற திங்கட்கிழமை முதல் ஐந்து நாட்கள் நிதிநிலை அறிக்கையின் மீது பொது விவாதமும் பதிவுகளையும் இருக்கும் அதன் தொடர்ச்சியாக இருபத்தி நான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து முதல் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வரை இருபத்தி நான்கு நாட்கள் மானியக் கோரிக்கையின் மீது விவாதமும் பார்த்திருக்கோம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கேள்வி நேரம் நாளைக்கு எல்லா நாட்களிலும் நாளை தவிர எல்லா நாட்களிலும் கேள்வி நேரம் சரி நம்ம முன்னால் முதல்ல வச்ச வந்து தம்பி ஒவ்வொரு நாளா காலை மட்டும் தான் ஆரம்பிச்சு காலை மட்டும்தான் ஈவினிங் செஷன்ஸ் கிடையாது. சரி நம்ம முன்னால் முதல்ல வச்ச வந்து முதல் இருக்க இடமே வேணும் அப்படிங்கிற மாதிரி কইங்க. அது பரிசீலிக்காயிது. நீ வந்திருந்தாங்களா வச்சி முதல் இருக்கு. இருக்குறது அதிக நேரம் பேசுறதுக்கு அனுமதிக்க வேண்டும் அதே போல நம்ம அவங்கமுகி இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றவர்கள் தான் நேரடி ஒளிபரப்பு அது பல முறை நான் சொன்ன விஷயம் தான் வினாக்கள் உடைகள் நேரம் முதலமைச்சர்கள் அமைச்சர்கள் சொல்கின்ற பதில்கள் அவங்க கொண்டு எல்லாமே நேரடி ஒளிபரப்பு தான் பண்ணிட்டு இருக்கோம் சட்டமன்றத்துக்குள்ளே நீங்க அவ்வளவு சேனலும் இருக்கீங்க நீங்க நிருபர்கள் அவ்வளவு பேரும் சட்டமன்றத்தில் எல்லா குறிப்புகளையும் எடுத்து யார் சொல்கிறதையும் நம்ம இருக்கணும் பண்ணலை எல்லாமே பெருகிட்டு இருக்கு இதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை யார் பேசதையும் காட்டக்கூடாதுங்கிற அந்த ஒரு குறுகிய எண்ணத்தோடு இந்த அரசு செயல்படல நாங்களும் செயல்படல ஆகவே அவங்க வந்து இதை வந்து எங்களுக்கு நாங்கள் பேசத எங்களுக்கு நீங்கள் காட்டலை அப்படின்னு சொல்கிறாங்க அது உண்மை இல்லை இப்போ கடந்த தடவை சேனல்ல இருந்து எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம் அது இப்ப ஐஎம்டிஆர்ஜில இருந்து பண்ணிட்டு இருக்கிறோம் அதனால சில டெக்னிக்கல் பிரச்சனைகள் இருந்து சட்டமன்றத்திலே பயில் சொல்லியிருக்கேன் அப்படிப்பட்ட இதுகள் நடக்காது நீங்க வந்து யாருடைய கருத்துக்கள் வெளியே போகாம இருக்கு எல்லா பத்திரிகையாளர்களும் ஊடகங்களும் நீங்க அசம்பிளிக்குள்ள இருக்கீங்க அப்ப யார் பேசுறது எல்லாரும் பேசுறதும் ஊடகத்துல பேருகிட்டே தான் இருக்கு அதுல நான் பேசுறது மட்டும்தான் நான் பார்க்க விருப்பப்பட்டால் அதை நான் என்ன செய்யணும் அது முழுவதும் அதையே காட்ட முடியாது அங்கே நடக்கிற நிகழ்வுகள் எல்லாருக்கும் சமமாக தான் பண்ணி யாரையும் வச்சு இதை காட்டக்கூடாது இதை காட்டணுங்கிற நோக்கம் இல்லை அரசுக்கும் இல்லை சபாநாயகருக்கும் இல்லை இந்த ரெண்டு கோரிக்கையை வச்சுன்னா சபாநாயகர் இது நம்பிக்கை நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க அதை பார்த்துக்கலாம் இன்றைக்கு சட்டமன்றத்திலே இதில் நீங்களே பத்திரிக்கையில தான் எழுதிருக்கிய பல சந்தர்ப்பங்கள்ல இப்படி சந்தர்ப்பங்கள்ல அவங்க சபாநாயகர் மீது நம்பிக்கை எல்லாம் தீர்மானமும் கொண்டு அது சபையில முடிவு பண்ணுவாங்க இல்ல அது அவங்களுக்கு பதிவு பண்ணதான் அப்ப அவங்க வந்து முழுமையாட்டு அவங்களால என்ன செய்ய முடியல ஒத்துழைப்பு தரனால கொடுக்க முடியல இங்க வந்து ஒரு பணியை கொடுத்தா அவங்க வந்து நம்ம ஒரு பணி இங்கே ஒப்படைச்சிருக்கோம் அப்படின்னா அந்த பணியில் இருக்கிறத விட்டுட்டு நாங்கள் வந்து முடியாண்டி தபால் தந்துட்டு எங்களுக்கு ப்ரைம் மினிஸ்டர் தேர்தல் கேம்பெயின் வர சொல்லியிருக்காங்க நாங்கள் போகிறோன்னு எழுதி தந்துட்டு போகிறாங்க அப்புறம் அவங்கள நம்பி நாங்கள் எப்படி கொடுக்க முடியும் அதனால தான் வேறு எங்களுக்கு விருப்பு விருப்பு எதுவுமே கிடையாது ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் ரூபா கொடுத்து தான் என்ன பண்ணுறோம் அவங்கள கூப்பிட்டு வச்சு ஒளிபரப்பு பண்ணுறோம் அதை அவங்க எக்ரிமெண்ட் நம்மகிட்ட போட்டுட்டு அது அதைய வாங்கிட்டு அப்படி போகிறதுனால தான்

நியாயம் தர்மத்து பக்கத்துல ஃபுல்லா நின்னு அப்படின்னா அந்த வ சட்ட வந்தம் பெயர்கா இப்ப ஏன் முன்னுக்கு தான் நிக்கிறேன் ஏன் முன்னுக்கு நிக்கிறது செய்தி இல்ல நியாயம் தர்மத்து பக்கத்திலோட நின்னு அவ்வளவு பெரிய கெட்டரத்தை பார்த்து பார்த்து மறந்து தலைவர் கரங்கிட்டாங்க எல்லா வசதிகளுடன் கூடிய உங்களுக்கு எல்லாம் எவ்வளவு இருக்கைகள் போட்டு இப்ப அங்க ஒரு துறைக்கண்ணா வந்து எனக்கு மேல நடக்க முடியல அப்படிங்க நான் ஏதாவது ஒரு இளைஞரத்தை வந்து என்ன செய்யுங்க ஒரு மனமொத்த மாறுதல் வாங்கிட்டாங்க கீழே இருக்கிறத நான் மகத்தாரி கேட்கிறேன் யார யாரையாவது நாங்க வந்து டிஸ்டர்ப் பண்றதுக்கு கிட்டே போக மாட்டோம் ஒரு லெவல்னா அப்படியே பேரிட்டு இருக்கட்டும் அப்படின்னு தான் சொல்லுவோமே தவிர காலையில கூட அடிக்கடி வாங்க துரைக்கண்ணா என்ன செய்ய முடியும் தெரியும் உங்க நலனுக்கு நிறுவ நம்ம செய்தியாளர்களுக்கு அக்கறையோட இந்த அரசு வந்ததுக்கு அப்புறம் என்ன சலுகை எல்லாம் பண்ணியிருந்தாங்க கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வீரர்களுக்கு புதுசாக என்ன செய்ய பென்சில் பொறுப்பிற்கு ஏற்படுது இதெல்லாம் பழைய காலத்தில் இருக்காங்க அது துரைக்கண்ணா அவர்கள் கூட அதில் பழைய ஓய்வூதிய சக்திகளுடைய தலைமையில் இருக்காங்க இந்த அரச மாதிரி உங்களுக்கு யார் சொன்னாலும் காது கொடுத்து கேட்டு உதவி செய்யறது குறிப்பா பத்திரிகையாளர்கள் பக்கம் இருக்கு நீங்க அதுல எந்த பத்திரிகை என்னங்கிறது இல்லாம பத்திரிகையாளர்களுக்கு ஒரு சிறு துரும்படுத்தி யாரும் போட்டா கூட இந்த அரசு வந்து என்ன செய்யுது பத்திரிகையாளர் பக்கம் தான் ஏன்னா நீங்க அவ்வளவு சிரமப்பட்டு தான் செய்திகளை சேகரித்துக் கொண்டு மக்கள்கிட்ட கொண்டு அதனால உங்கள் பக்கம் தான் இருக்குது நீங்க மட்டுமே நீங்க எடுத்துக்கொண்ட செய்தியை முழுதும் அப்படியே நடந்துரும் அப்படின்ட்டு யாரும் சொல்ல முடியுமா அது பல விதமான உங்களுக்கு மேல இருக்கு பல அதனால ஒண்ணு இல்லை மொத்தத்துல பத்திரிகைகள் நம்முடைய மாண்புக்கு முதல்வர் இந்த நல்ல திட்டங்களை நீங்க நல்லா மக்கள்கிட்ட போய் சேர்க்கிறீங்க அங்க கிராமத்துக்கு போனாலே பெரிய ஆமா நான் டிவியில பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க எல்லா மக்களுமே இங்க முன்னால இந்த அளவுக்கு விழிப்புணர்வோட கிராமத்துல போய் கேட்க முடியாது இப்ப நூறு நாள் வேலைக்கு பணம் அக்டோபர்ல இருந்து கொடுக்கல பார்த்த உடனே சொல்றது ஆமா முதல்வருக்கு மத்திய அரசுக்கு பணம் கொடுக்கல கொடுக்கலனாலும் முதல்வர் தந்துருவாங்க எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு இருக்காரு சொல்லுவாங்க நான் சொல்லுங்க மக்கள் சொல்றாங்க நூறு நாள் வேலைக்கு நமக்கு ஒரு ரூபா கொடுத்தோம்னா பத்தொன்பது காசு வருது அதுலதான் அந்த நூறு நாள் வேலைக்குள்ள பணம் அந்த பணமும் வரல அப்ப அந்த மக்கள் என்ன சொல்றாங்க தலைவர் வந்து தரவுப்படுறாங்க பணத்துக்கு கஷ்டப்படுத்தாங்க பள்ளிக்கூடத்துக்கு இருபதாயிரம் அதாவது தமிழ்நாட்டு பிரச்சனை தானே பேசுற விஷயம் இல்லை இது தமிழ்நாட்டு பிரச்சனை நீங்க அக்டோபர்ல இருந்து நூறு நாள் வேலை செய்த பணத்தை கொடுக்கலனா பாவங்களுக்கு போகிற பணம் அதே போல டீச்சர்ஸ் கட்டாய கல்விக்குள்ள பணம் ஒண்ணுல இருந்து எட்டாவது அதுக்குள்ள ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்திலிருந்து ரூபா குடுக்கல கொடுக்கல அடுத்தால தந்த தர வேண்டிய உறுதி கொடுக்கலையே கடை மறுக்கிறாங்க இல்ல அப்படிங்க தமிழ்நாட்டு ஊடகங்கள்லாம் இது நியாயமா நீ கேட்கணும் நம்ம ஒரு ரூபா வரி கட்டுறதுல உள்ள பத்தொன்பது காசுல உள்ள பணத்தை தர மாட்டாங்கல்ல இந்தி பேச மாநிலத்துல ஒரு ரூபா கொடுத்தா ரெண்டு ரூபா முப்பது நிமிஷம் சொல்லி சாதாரண மக்கள் கூட சொல்ற நம்ம வரி பணத்தை நமக்கு தரவுல என்ன கஷ்டம் இருக்கு அவங்களுக்கு தான் இது எல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து வாங்கி தரப்பில் கொடுப்பாங்க நன்றி தம்பி